பேரன்புமிக்க தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரவணன். தூத்துக்குடியை சேர்ந்த பூபதிராஜ், திருநெல்வேலியை சேர்ந்த சிவன்ராஜ், சென்னையை சேர்ந்த நிதிஷ்குமார், திருப்பூரை சேர்ந்த சுரேஷ், இவர்களெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேம்பிளிங் மூலிமா சூசைட் பண்ணி இறந்தவர்கள். இந்த நேரத்தில் ஏன் இவர்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் இவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆன்லைன் கேம்பிளிங்கை தடை செய்யணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டு அதை நிறைவேற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் திமுக இதே மாதிரியான ஆன்லைன் கேம்பிளிங் கம்பெனியிடமிருந்து ரூபாய் ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாயை தேர்தல் பத்திரம் மூலியமா தேர்தல் நிதியாக பெற்றிருக்கிறார்கள். இப்போ திமுக அரசாங்கம் யாரை ஏமாற்றுகிறது? ஒரு பக்கம் ஆன்லைன் கேம்பிளிங்கை தடை செய்யணும்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகளை சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி நடைமுறை நடைமுறைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா இதே ஆன்லைன் கேம்பிளிங் கம்பெனியிடமிருந்து ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக பெற்றிருக்கிறார்கள். இதை என்னன்னு சொல்றது? எதிர்கொண்டு வருகிறது தேர்தல். மக்கள் இதற்கான சரியான பதிலை சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். வணக்கம், நான் உங்கள் சரவணன்.